இன்றைக்கி வந்து மீன்கள் வந்து எப்படி கழிக்கிறாங்கன்றது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நேற்று நம்ம வீடியோ போட்டிருப்போம், சரியான மழை, யாருமே கடலுக்கு போகல. இன்றைக்கி நைட்டும் அதே மாதிரி தான் மழை பெஞ்சிட்டு இருந்துட்டு, சரி அந்த கஷ்டத்தையும் பார்க்காம நாங்கள் இன்றைக்கி கடலுக்கு போனால் தான் எங்களுக்கு இன்றைக்கி வந்து மீன்கள் கொஞ்சம் ரேட்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம் கடலுக்கு. ஆனால் எவ்வளோ தான் நாங்கள் மீன் பிடிச்சி இன்றைக்கி விற்றாலும் இன்றைக்கி வந்து மீனவர்கள் தினம் அப்படி இருந்துமே எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து மீன்கள் ரேட்டே போகலை. பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ கஷ்டம்னு மட்டும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் சவுங்களாக இருக்குது பாருங்கள். அதாவது கருப்பு கலர்லேயும் பிங்க் கலர்லேயும் ஒரு மாதிரி பாசி மாதிரி இருக்கும். அதை வந்து நாங்கள் வந்து சவுங்கல் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், ரெண்டு செட்டு வலை வச்சுருந்தாங்க பாருங்கள். மீன்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் கழிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். ஏன்னா பாசியும் அது விதமாகவும் இருக்கும், நம்ம கீழே மீன்கள் இருக்கும், அதை மேலே எடுத்து வச்சு வர கழிக்கணும். பாருங்கள் எவ்வளோ மீன் பட்டிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ மஞ்சப்பாறை, வேறு காரல் இந்த மாதிரி பட்டிருக்கும், வேறு மாதிரி பொட்டு நண்டு, வேறு இறாலு எல்லாமே படக்கூடிய இந்த வலை எல்லா மீன்களும் படும். அதேனால அதிகமாக பாசி எடுத்துட்டு இந்த சவுங்கல் வந்து எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கையால் எடுத்து விடணும். அதாவது இந்த வலையை வந்து கசக்கி விட்டு வெயிலில் காய வச்சு மறுதிருப்பும் கசக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலில் கொண்டு போய் போட்டால் தான் அந்த இது வந்து போகும். பார்த்துக்கோங்க, வேலைப்பாடு வந்து ரொம்ப அதிகம். இன்றைக்கி வந்து மீன்கள் ரேட்டே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமையே நம்மளுக்கு வந்து நல்ல ரேட்டுகள் போகும். மழை நேரமாக இருக்கிறனால யாரும் வரலை. ஆனால் மழையிலையும் கஷ்டப்பட்டு நாங்கள் மீன் பிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா மூணு நாள் கடலுக்கு போகவே இல்லை. அப்படி இருக்கும் போதில் பாருங்கள், இது அடுத்த செட்டு வலை பாருங்கள். இந்த வலையில் வந்து ஃபுல்லாக மீன் கழிச்சிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சவுங்கல் இதெல்லாம் இருந்துட்டுனா கடலுக்கு போகிறதுக்கே யாராச்சும் புதுசாக கடலுக்கு போகிறீங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போன மொதல் நாளே உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துட்டுனா வெறுத்துரும், கடல் தொழில் பண்ணுறதுக்கே வெறுத்துரும். பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்னு மட்டும் பாருங்கள், ரொம்ப கஷ்டம் இப்போல்லாம் இருந்துட்டுனா. மீன் ஒரு ஒரு மீனும் கழிக்கும் போச்சுல வந்து அவங்களுக்கு வந்து இது சொறியும் கிடக்கும், அரிக்கும் அப்படியே. ஏன்னா இவங்க வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கனால அவங்களுக்கு வந்து அந்த இதுகள்லாம் தெரியாது, வலியெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. பழகி இருக்கும்ல, போக போக பழகிரும். மீன் வலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். பாருங்கள் அவங்க எவ்வளோ வேகமாக முடிஞ்ச அளவுக்கு மீனை கழிச்சிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா ஏழை கிடக்கிற டைம் வந்து ஒம்போதரை நம்ம அந்த வீடியோ எடுக்கும் போச்சில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒம்போதரைக்கு நம்ம இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்னா இவங்க இன்னும் மீன் இருக்குது, எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும் இவங்களுக்கு கழித்து முடிக்கிறதுக்கு. அப்போ பாருங்கள் இவங்க எங்கே கொண்டு போய் மீனை போடணும்னு பார்த்துக்கோங்க. யாருமே வாங்க மாட்டாங்க, ஏழை கடற்கரையும் கிடையாது நம்ம ஹார்பரில். அதுவும் இல்லாமல் நம்ம இங்கேருந்து திரேஸ்புரத்துக்கு கொண்டு போனால் கலசுகளுக்குள்ள ரேட்டுகள் தான் எடுப்பாங்க. கலசல் ரேட்டு ரேட்டே போகாது. ஒரு நூறுரூவா போகிறது கூட இருபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரியான ரேட்டுகளில் போகும். இப்படி போகும்போதுல மீனை எப்படி சொல்ல, மீனை விற்கவும் முடியாது, விற்காம இருக்கவும் முடியாது, என்ன பண்ணணுன்னே தெரியாது, ரொம்ப கஷ்டம்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க சீக்கிரமாக ரெண்டு பேர் வந்து சட சடன்னு எடுக்க பார்க்குறாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நினச்ச நேரத்துக்கு எடுக்க முடியலை. எல்லா மீன்களும் கலப்படமாக பட்டிருந்துட்டு. ஆனால் என்ன தான் மீன் வந்து அதிகமாக பட்டிருந்தாலுமே ரேட்டுகள் போகணும்ல, ரேட்டுகள் போகவே இல்லை. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனவர்கள் தினம் நாள்கள். இன்றைக்கே எங்களுக்கு ரேட்டுகள் இல்லைன்னா ரொம்ப மன கஷ்டம். இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டு மழையில் போய் அவங்க பிடிச்சிட்டு வந்து இவங்க வந்து மீன் கழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து எட்டரை, அதாவது எட்டரை மணி முடிய, எட்டரை சொல்ல ஒம்பது மணி முடிய மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துட்டு. பார்த்துக்கோங்க, ரொம்ப.